என்னடா சூர்யா, என்ன பார்த்து நிக்கிற? டேய், யாரா நீ? டேய், உன் மனசாட்சிடா. மனசாட்சி? என் மனசாட்சி இவ்வளோ கேவலமாவா இருக்கும்? யாருக்கு தெரியும்? அத நீ தான் சொல்லணும். டேய், இப்ப எதுக்கு வந்திருக்க? மனசாட்சி எதுக்கு வரும்? ஏதாவது ஒரு விஷயத்த தெரிவிக்கிறதுக்காக வரும். அங்க பார்த்தே இல்ல, பொண்ணு சும்மா லட்டு லட்டு மாதிரி இருக்குல்ல. ஐயோ டேய் டேய், என்னடா இப்படி எல்லாம் பேசுற? அடப்பாவி, உன் மனசாட்சினா நீ நினைக்கிறதுனால தான் நான் அப்படியெல்லாம் பேசி நிக்கிறேன். லட்டு மாதிரி ஒரு பொண்ணு பக்கத்துல இருக்குது, நீ என்னடானா பட்டை அடிச்சுக்கின்னு சும்மா புத்தர் மாதிரி எஃபெக்டை கொடுத்துன்னு இருக்க. இன்னாத்துக்கு அவசரம் இப்படி எல்லாம் பண்ற? ஏய், பேசாம போறியா? என்னவோ பண்ணு, உன் வாழ்க்கைய ஜெகஜோதியா ஆரம்பிக்க வேண்டிய நேரம். இப்படி ஒரு பொண்ணை மிஸ் பண்ணலாமா? சூர்யா, உற்றாத. ஏய், எங்க போனா? மண்டையோட்டுக்கு பேன் பார்த்தவன் கணக்கா முழிக்கிற. என்னடா சூர்யா, உன்ன இருறா வரேன். ஆ, உனக்கு வேணானா நீ போ. மகா எனக்கு தான். ஏய் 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 டேய் ஏய் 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 ஏய்
ஏங்க, எதுக்கு இப்படி தலகாணி வச்சு அடிக்கிறீங்க?
ஏய் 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 இல்ல, ஏய், நான் உன்னை அடிக்கல, சத்தியமா உன்னை அடிக்கல, அவனை தான் அடிச்சேன்.
யாரு
அது? டேய் சூர்யா, உன் நிலைமை இப்படி ஆயிருச்சேடா.
ஏங்க, உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா? வாங்க டாக்டர் பார்க்க போலாம்.
ஏய், தயவு செஞ்சு என்ன அவமானப்படுத்தாத, நீ படுத்து தூங்கு. தூங்குன்னு சொன்னேன்.